ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஐயனார் சீரியலோட ப்ரிடிக்ஷன்ஸ் பார்க்கலாம். சோழன் நடந்த விஷயத்தையே நினைச்சுக்கிட்டு கோவப்பட்டு பாண்டியன் மேலேயே எரிஞ்சு எரிஞ்சு விழுகிறாரு, சண்டையும் போடுறாரு. டேய், நிலாவுக்காக வண்டி வாங்கணும்னு சொல்லி அந்த காசை சேர்த்து வச்சிருந்தேன்டா, அந்த காசை நீ எதுக்குடா எடுத்த அப்படின்னு சண்டை போடுறாங்க. நிலா உடனே, சோழன் போதும் நிறுத்துங்க, இப்ப பாண்டியன் மேல என்ன தப்பு இருக்குன்னு சொல்லி பாண்டியன் அடிச்சுக்கிட்டு இருக்கீங்க? உங்களை வெளியில கூட்டிட்டு வந்தா போதும்னு நாங்க நினைச்சோம், இப்ப ஒண்ணு ஸ்கூட்டர் ரொம்ப முக்கியம் இல்ல, அமைதியா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு நிலா வீட்டுல இருந்தா எல்லாரும் சண்டை போடுறாங்க அப்படின்னு ரொம்ப டென்ஷனோட வெளியில போறாங்க. ஒரு ரெஸ்டாரண்ட்ல போய் காஃபி குடிக்கலாம்னு சொல்லிட்டு உட்கார்ந்துருக்கும் போது அங்க பார்த்தா அவங்களுக்கு பயங்கரமான அதிர்ச்சி. சோழன் வண்டியில வந்து இடிச்ச ஆளு அந்த இன்ஸ்பெக்டர் நிலாவோட அப்பா, அவங்க அண்ணன்னு நாலு பேரும் உட்கார்ந்து சிரிச்சு பேசிக்கிட்டு இருக்காங்க. நிலாக்கு இத பார்த்த உடனே எல்லாமே புரிஞ்சு போயிடுது. அப்படின்னா சோழனை வேணும்னே இந்த பிரச்சனையில மாட்டி விடணும்னு நினைச்சிருக்காங்க. நிலா அப்படியே நாலு பேரும் உட்கார்ந்து பேசுறத போன்ல போட்டோவும் வீடியோவும் எடுத்துக்கிறாங்க. நிலா சோழனுக்கு சேரனுக்கு போன் பண்ணி இங்க நடந்த விஷயத்த அப்படியே சொல்றாங்க. பாண்டியன் கோவத்துல கொந்தளிக்கிறான். என்னங்க உங்க அப்பாவால எங்க வீட்டுல எவ்வளவுதாங்க கஷ்டம், சோழன் பாவம் அந்த இன்ஸ்பெக்டர் எப்படி அடிச்சாரு அப்படின்னு சொல்லும்போது, நீ ஒண்ணும் கவலைப்படாத பாண்டியா, இன்னைக்கு நான் பண்றேன் பார் அப்படின்னு ஸ்டேஷன் வாசல் முன்னாடியே நிலா போய் உட்கார்ந்து தர்ணா பண்றாங்க. சோழனை வேணும்னே இந்த பிரச்சனையில மாட்டி விட்டு சோழன் கிட்ட இருந்து ஐம்பதாயிரம் ரூபாய் பணத்தையும் வாங்கிக்கிட்டு அவனோட லைசன்ஸையும் புடுங்கி வச்சுக்கிட்டாரு இந்த இன்ஸ்பெக்டர். இது எல்லாமே எங்க அப்பா சொல்லி இவர் வேணும்னே செஞ்ச நாடகம் அப்படின்னு சொல்லி தர்ணா பண்றாங்க. அதுக்கான போட்டோவையும் பெரிய பேனர் மாதிரி அடிச்சு, இவர் எங்க அப்பா, எங்க அப்பா சொன்னதுனால இந்த இன்ஸ்பெக்டர் தப்பே செய்யாத சோழனை ஸ்டேஷனுக்குள்ள வச்சு அடிச்சாரு, ஐம்பதாயிரம் ரூபாய் பணமும் வாங்கிக்கிட்டாரு அப்படின்னு சொல்லி சொல்லி போராட்டம் பண்றாங்க. மக்களும் கூடி நின்னு வேடிக்கை பாக்குறாங்க. இதெல்லாம் வந்து பாக்குற இன்ஸ்பெக்டர் ஆத்திரப்பட்டு கத்துறாரு. நிலா உடனே, சார் போதும் சார், எனக்கு எல்லாம் தெரிஞ்சிருச்சு, எங்க அப்பா கிட்ட பணம் வாங்கிக்கிட்டு நீங்க சோழனை வேணும்னே பிரச்சனையில மாட்டி விட்டுருக்கீங்க, அதுக்கு இந்த ஆளும் உடந்தையா, ஐம்பதாயிரம் ரூபாய் பணம் வாங்குனீங்கல்ல, அதோட அப்படியே அனுப்ப வேண்டியதானே, எதுக்காக சோழனை அடிச்சீங்க, எதுக்காக அவனோட லைசன்ஸ் அப்படிங்க வச்சீங்க அப்படின்னு நிலா தர்ணா பண்றாங்க. இத பாக்குற சோசியல் மீடியாக்கள் எல்லாமே வீடியோவும் போட்டோவும் எடுத்து சோசியல் மீடியால அப்லோட் பண்றாங்க. இந்த கேஸ் ரொம்ப வைரல் ஆகுது. கமிஷனரே இந்த கேஸ்ல இன்வால்வ் ஆகி கரெக்டா அதே ஸ்டேஷனுக்கு வந்து நிலா கிட்ட என்ன பிரச்சனை, நடந்த பிரச்சனையை சொல்லுங்க அப்படின்னு கேக்குறாங்க. சோழனும், நான் கரெக்டா தான் சார் வந்தேன், ஹாரன் கொடுத்துட்டு தான் திரும்பினேன், அந்த ஆள் வேணும்னே வந்து விழுந்துட்டு என் மேல கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன்னு சொல்லி இந்த ஸ்டேஷனுக்கு போன் பண்ணி இழுத்துட்டு வந்தாங்க. கடைசி எஃப்ஐஆர் போடுறோம்னு சொன்னாங்க. சாதாரண ஒரு ஆக்சிடென்ட் கேஸ், இதுல எந்த பெரிய காயமும் இல்ல சார், அது பத்தாதுன்னு என்ன லாக்அப்ல அடைச்சாங்க. இந்த இன்ஸ்பெக்டர் காம்ப்ரமைஸ் பண்றோன்னு ஐம்பதாயிரம் ரூபாய் வாங்கிக்கிட்டு என் லைசன்ஸை புடுங்கி வச்சுட்டு ஒரு மாசம் கழிச்சு தான் தருவேனாரு, எல்லாம் போகுதுன்னா என்னையும் அடிச்சாங்க சார் அப்படின்னு சோழன் சொன்ன உடனே கமிஷனர் கேக்குறாரு, என்னையா இதெல்லாம், எதுக்காகயா இந்த வேலை செய்யற? இல்ல சார், இந்த பொண்ணோட அப்பா பெரிய பணக்காரர் தான், திருவண்ணாமலையில இருந்து வந்து உதவின்னு கேட்டாரு. சரி ஒரு பொண்ணை பெத்த அப்பனாச்சேன்னு சொல்லி உதவி பண்ணலான்னு நல்லா உதவி பண்ண, ஒழுங்கா காசை கொடுத்துட்டு மன்னிப்பு கேளு பகிரங்கமா அப்படின்னு கமிஷனர் சொல்றாரு. சோழன் கோவப்படுறான். பாண்டியன் சொல்றான், டேய் சோழா அமைதியாரு, பாரு உனக்காக அண்ணி என்னென்ன வேலை செய்யறாங்கன்னு. டேய் அண்ணியோட அப்பா செய்யற வேலையெல்லாம் உனக்கு சாதகமா தாண்டா அமையுது. அவர் இதே மாதிரி தப்பு பண்ணட்டும், அவர்கிட்ட இருந்து உன்னை காப்பாத்துறதுக்காக அண்ணி போராடுறாங்க, அதன் மூலமாவே உன் மேல காதல் வரும்டா அப்படின்னு பாண்டியன் சொல்றான். இதெல்லாம் கேட்க கேட்க சோழனுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. பணமும் கிடைச்சிருது, லைசன்ஸும் கிடைச்சிருது. தான் கணவருக்காக இந்த பொண்ணு எவ்வளவு போராடுறாங்க அப்படின்னு சோசியல் மீடியால நெட்டிசன்ஸ் எல்லாமே வீடியோஸ் போட்டுக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்க்க பார்க்க சோழனுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. பரவாயில்ல, இது மாதிரி ரெண்டு மூணு பிரச்சனை வந்தா கூட எனக்காக நிலா நிக்கிறான்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சோழன் சொல்லிக்கிட்டு இருக்கான். இப்படிதான் போலாம் ஃப்ரெண்ட்ஸ். பக்கம் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.